தமிழனுக்கு துரோகம் செய்யும் பிரதமர் மோடியே திரும்பி போ. தமிழனுக்கு துரோகம் செய்யும் பிரதமர் மோடியே திரும்பி போ.
தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி.
நேற்றைய தினம் பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக திருச்சி வந்திருந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் Go Back Modi என்று எதிர்க்கட்சியாக இருக்கும் போது கூறியதையெல்லாம் விட்டுவிட்டு பிரதமர் மோடியை விமான நிலையமே சென்று வரவேற்று சிரித்து சிரித்து பேசியுள்ளார். இந்நிகழ்வானது நெட்டிசன்களின் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. அதாவது திமுக கட்சி தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுக தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் மற்றும் கனிமொழி மேலும் அனைத்து திமுக நிர்வாகிகளும் Go Back Modi என்று கோஷமிட்டு கருப்பு உடை அணிந்து கருப்பு நிற பலூன்கள் பிடித்து மோடியின் தமிழக வருகைக்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது ஆளுங்கட்சியானதும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடியை தமிழகத்திற்கு அழைப்பது, முன்பு அவரை எதிர்த்ததை மறந்து அவருடன் சிரித்து பழகுவது போன்ற செயல்களை செய்வதால் தற்போது திமுகவினரை எதிர்க்கட்சியினர் கடுமையாக விமர்சித்தும் கிண்டல் செய்தும் கருத்துக்களை இணையதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக திமுக எம்பி கனிமொழி அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது கருப்பு உடை அணிந்து மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் எல்லையில் கூட கால் வைக்க பிரதமர் மோடியை விடமாட்டோம் என்றெல்லாம் வீரவசனங்கள் பேசியிருந்தார். தற்போது திமுக எம்பி கனிமொழி அவர்களை காணவில்லையே, எங்கே போனார் என்றும் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சியாக இருக்கும் போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியானதும் மற்றொரு நிலைப்பாடு என மாற்றி மாற்றி நாடகம் போடும் திமுகவினரை பல்வேறு அரசியல் கட்சியினரும் கிண்டல் செய்தும் விமர்சித்தும் வருவது கவனிக்கத்தக்கது.